நம்ம இன்னைக்கு பாலக்குரா உள்ளி காரம், இது வந்து ஆந்திராவில் ஒரு ரொம்ப ஃபேமஸான டிஷ்ஷு. பாலக்கீரையை வச்சு இதை பண்ணுவாங்க. நம்ம ஊரில் நிறையா தொக்கு பண்ணுறோம்ல, அதே மாதிரி இது பாலக்கீரையில் பண்ணுற தொக்கு. மனே சாதத்தில் வந்து இந்த பாலக் உள்ளி காரத்தை வந்து ஒரு ஸ்பூன் போட்டு நீங்கள் சாப்பிட்டீங்கன்னு சொன்னால் ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். குழம்புக்கு பதிலாக நம்ம இன்ஸ்டண்ட்டாக இதை வந்து சாப்பிட்றதுக்கு நல்ல ஒரு டிஷ் இது. அதே நேரத்தில் நீங்கள் இதை ஒரு மாதம் வரைக்கும் ஃப்ரிட்ஜில் வச்சு சேவ் பண்ண முடியும். நீங்கள் இது வரைக்கும் என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னு சொன்னால் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், வீடியோ பார்த்துட்டு லைக் பண்ணுங்கள், உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ்க்கும் இதை ஷேர் பண்ணுங்கள். இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம இன்றைக்கி ஆந்திரா ஸ்பெஷல் பாலக்குரா உள்ளி காரம் அதை தான் நம்ம பார்க்க போகிறோம். இது வந்து ஒரு தொக்கு மாதிரி ஒரு ஐட்டம். அது பாலக்கீரையில் நம்ம பண்ணுறது. அதுக்கு நான் ஒரு பெரிய கெட்டு பாலக்கீரை எடுத்துருக்கிறேன். இதை நம்ம க்ளீன் பண்ணி இப்போது பொடியாக நறுக்கி எடுத்துக்க போகிறோம். ஜாரில் நம்ம வெங்காயம் எடுத்துக்கலாம். வெங்காயம் கூட நம்ம 10 பல்லு பூண்டை சேர்த்துக்கலாம். கூட 2 டேபிள் ஸ்பூன் வத்தல் பொடி. உங்களுடைய காரத்துக்கு ஏற்றாப்புல போட்டுக்கோங்க. இது கொஞ்சம் நல்ல காரமாக இருந்தால் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். 1 டீஸ்பூன் உப்பு. இது எல்லாத்தையும் தண்ணி ஊற்றாமல் நல்ல மையாக அரைச்சி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி ஒரு கடாய் எடுத்து ஸ்டவ் ஆன் பண்ணிக்கிட்டு 50 ml கடலெண்ணெய் சேர்த்துருக்கேன் நான். உங்களுக்கு என்ன எண்ணெய் வேணும்னாலும் நீங்கள் சேர்த்துக்கலாம். பொதுவாக கடலெண்ணெய் இல்லைன்னா நல்லெண்ணெயில் இந்த மாதிரி தொக்கு செய்யும்போது நம்ம நிறைய நாள் வச்சுருக்கச்ச ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இந்த எண்ணெய் நல்லா சூடாகட்டும். 1 டீஸ்பூன் கடுகு போட்டுக்கலாம். 1.5 டீஸ்பூன் கடலைப்பருப்பு சேர்த்துக்கோங்க. 1.5 டீஸ்பூன் உளுத்தம்பருப்பு, 1 டீஸ்பூன் ஜீரகம், 5 வத்தலை பிச்சு போட்டுக்கலாம். ஒரு கை கருவேப்பிலை போட்டுக்கோங்க. இல்லை நம்ம அரைச்சி வச்சிருக்கிற வெங்காயம் பூண்டை வந்து இதில் சேர்த்துக்கிறோம். இந்த பேஸ்ட் வந்து நல்ல எண்ணெயிலே நமக்கு வந்து வெந்து நல்ல எண்ணெய் வெளியே விடுற வரைக்கும் நம்ம இதை குக் பண்ணலாம். 1/2 டீஸ்பூன் மஞ்சள் பொடி சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி எண்ணெய் விடுற ஸ்டேஜில் நம்ம நறுக்கி வச்சுருக்கிற பாலக்கீரையை சேர்த்துக்கலாம். இந்த கீரை நல்லா இதிலே நமக்கு வெந்து ஈவனாக நமக்கு சுண்டி வர்ற டைமில் நமக்கு இது ரெடி ஆயிரும். நீங்கள் நல்லா ஈவனாக கிண்டி விட்டீங்கன்னு சொன்னால் இந்த மசாலாவோட கீரை வந்து நல்லா வெந்து நமக்கு வந்து ஒரு நல்ல கன்சிஸ்டன்சியில் கிடைக்கும். 15 நிமிஷம் ஆன உடனே நமக்கு இந்த மாதிரி ஒரு ஸ்டேஜில் அழகாக ஈவனாக வெந்து நமக்கு அப்படியே எண்ணெய் எல்லாம் நமக்கு வெளியே வர்ற ஸ்டேஜில் நம்ம இந்த பாலக்குரா உள்ளிக்காரம் நமக்கு வந்து ரெடி ஆயிடுச்சு. இது நம்ம தொக்கு மாதிரி யூஸ் பண்ணலாம். நீங்கள் ஒரு மாதம் வரைக்கும் ஃப்ரிட்ஜில் வச்சு யூஸ் பண்ண முடியும். சுடுசோறு கூட நீங்கள் வந்து இதை ஒரு ஸ்பூன் போட்டு சாப்பிட்டீங்கன்னு சொன்னால் ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். ப்ளஸ் இது ரொம்ப சத்தானதும் கூட நம்ம பாலக்கீரையில் பண்ணுறதுனால ரொம்பவே ஒரு நல்ல ரெசிபி. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்தா நீங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி. வணக்கம்.